அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிரதோஷம். சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனையும் மூன்றே நாட்களில் தீரும்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன்கிழமையோடு நம்மளுக்கு தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக பிரதோஷத்தில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது அடுத்த பிறவி அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு தீராத நோய்கள் பலருக்கும் பல இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதமான நோய்கள் பரவுதுன்னே தெரிய மாட்டேங்குது. புதுசு புதுசாக ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி தீராத நோய்கள் கூட தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஆதி முதல் கடவுளாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த பிரதோஷத்தில் நாம் சிவபெருமானை ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் வீட்டில் லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து நிச்சயம் நீங்கள் சிவனை வழிபாடுகள் செய்ய வேண்டும். பெரும்பாலும் லிங்கம் வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தான் வச்சுருப்பாங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நாம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதுவும் இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் சிவன் அதை கொடுப்பார். எல்லா நாட்களிலேயுமே சிவபெருமானை நாம் வழிபாடுகள் செய்யலாம். ஆனாலும் இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த பிரதோஷ வேளையில் அவர் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக ஆனந்த நடனத்தை நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் அவர் ரொம்ப ஆனந்தமாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற வேளையில் நாம் சிவபெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் அதை கண்டிப்பாக அவர் வந்து கொடுப்பார். மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் லிங்கம் வச்சு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்றும் நீங்கள் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்யலாம். ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை தரக்கூடியதுங்க. நாம் ஒரு பிரதோஷ நாளாவது சிவனை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதனால் கட்டாயம் இந்த பிரதோஷ வழிபாடை எல்லாருமே மேற்கொள்ளுங்க. விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருக்கலாம். விரதம் எங்களால் இருக்க முடியாதுமா, நாங்கள் மாத்திரை மருந்துகள்லாம் நிறைய எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு சிவனை நினைத்து ஓம் நம சிவாய சிவாய நமக, ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க நாள் முழுவதும். எப்பெல்லாம் உங்களுக்கு பிரேக் கிடைக்கிது, ரெஸ்ட் இருக்குதோ, எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். ஒருத்தருக்கு தீராத நோய் இருக்கும், ஒருத்தருக்கு வேலை கிடைக்காது, ஒருத்தருக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும், அது நிறைவேறாமல் தடையாயிட்டே இருக்கும். திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேறு கிடைக்கணும், இப்படின்னு பலருக்கும் பல ஆசைகளும் பல வேண்டுதல்களும் இருக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே ஒரே விஷயத்தில் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா அது இந்த பிரதோஷ வழிபாடு தாங்க. பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு நான் சொல்லக்கூடிய இப்போ இந்த ஒரு பொருளை வந்து சிவன் கோவிலுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ப ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ வெல்லம் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. கூடவே பச்சரிசியும் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பச்சரிசி வந்து சந்திர பகவானுக்குரியது. இப்போ சந்திர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னா சிவபெருமான். மூன்றாம் பிறையைத்தான் சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுனியில் வந்து அவர் சூடியிருப்பார் இல்லைங்களா? அப்போது நீங்கள் அந்த பச்சரிசி, வெல்லம் பச்சரிசி இது ரெண்டுமே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் வசதிக்கு ஏற்ப வெல்லம் ஒரு அரை கிலோ வாங்குறீங்க அப்படின்னா அரிசி ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. இல்லை ரெண்டுமே ஒரு ஒரு கிலோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாலும் வாங்கி கொடுங்க. இல்லை எங்களுக்கு நல்ல வசதிகள்லாம் இருக்குதுமா, நாங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா உங்கள் வசதிக்கு ஏற்ப வெல்லமும் பச்சரிசியும் எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வாங்கி கொடுத்துக்கோங்க. பொதுவாக நான் சொல்லக்கூடியது ஒரு கிலோ வெல்லம் ஒரு கிலோ பச்சரிசி வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய நாட்களில் அதை வந்து நெய்வேத்தியம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளுவாங்க. உங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் வந்து எந்நேரமும் நிம்மதி இல்லாமல் இருப்பது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடன் பிரச்சனைகள் இருப்பது, உறவினர்களுக்குடைய ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகள் வருவது, இது மாதிரி பலருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலையில் வரக்கூடிய நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரமாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த பதிவை நீங்கள் ரொம்ப லேட்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலுமே அடுத்த மாதம் வரக்கூடிய பிரதோஷத்துலேயும் நீங்கள் இதை செய்யலாம். இந்த பிரதோஷம் அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த நிபந்தனையும் நம்மளுக்கு கிடையாது. ஏதோ ஒரு பிரதோஷ நாளில் நீங்கள் செஞ்சாலும் பிரச்சனையே இல்லைங்க. உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப மலைப்பாக பார்த்துருப்பீங்க. அதை நொடி பொழுதில் சிவபெருமான் தீர்த்து வச்சிருவாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாயினும் அது மூன்று நாட்களில் ஒன்று அந்த பிரச்சனை தீர்ந்து போயிருக்கும், இல்லை அந்த பிரச்சனை தீர்வதற்கு ஒரு முடிவோ தெளிவோ உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப வெல்லமும் பச்சரிசியும் வாங்கி கொடுங்க. இவ்வளவுதான் கம்பல்சரி நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவரவர்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு பால், தயிர், கரும்புச்சாறு, எலும்புச்சம்பழச்சாறு இது மாதிரி நீங்கள் என்ன வாங்கி கொண்டு போய் அபிஷேகத்திற்கு கொடுத்தாலும் அது அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி அந்த அபிஷேகம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து வெளியில் வந்திருக்கும். அந்த தண்ணியை வந்து ஒரு டப்பாவில் பிடிச்சிட்டு வாங்க. பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீடுகளில் எல்லா இடங்கள்லையுமே அதை வந்து தெளித்து விட்டுருங்க. முன்வாசல், பின்வாசல், பாத்ரூம், கிச்சன், ஹாலு அப்படின்னு மூளை முடுக்கு, இண்டு இடுக்கு எல்லா இடங்களிலேயுமே அதை வந்து நீங்கள் தெளித்து விட்டுடுங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தாலும் அதையுமே நிவர்த்தியாக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, நிச்சயம் இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒரு முறை பிரதோஷத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பிரதோஷத்தன்னைக்கு வெல்லமும் பச்சரிசியும் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அபிஷேகம் நடந்த பிறகு அந்த தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் தெளித்து விட்டு பாருங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத பல மாற்றங்கள் கிடைக்கும். தீராத நோய்கள் தீரும், நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் உடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.